வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறையில் முதலில் தலைப்பு செய்திகள். கல்வி முறைமையினூடாக அரசாங்கத்தின் இலக்குகளை அடைவதே பிரதான நோக்கம் பிரதமர். அரசு அதிகாரிகளுக்கு விசேட முற்பணம் வழங்க அரசாங்கம் நடவடிக்கை. நாட்டின் சில பகுதிகளில் இன்று மழையூடான வானிலை. அசர்பைஜான் விமான விபத்துக்கு ரஷ்ய ஜனாதிபதி வருத்தம் தெரிவிப்பு. இனி விரிவான செய்திகள். அரசாங்கத்தின் அபிவிருத்தி இலக்குகளுக்கு அமைய உள்நாட்டு மற்றும் உலகளாவிய தொழிலாளர் சந்தையை பூர்த்தி செய்யும் வகையில் பயிற்சி பெற்ற பணியாளர்கள் நாட்டுக்கு தேவைப்படுவதாக பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். இலங்கை தொழில் பயிற்சி அதிகார சபையில் பயிற்சி பெற்ற டிப்ளோமாதாரிகளுக்கான சான்றிதழ் வழங்கும் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு கருத்துரைக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். நாட்டின் வளர்ச்சிக்கு பல்வேறு திறன்களை கொண்டவர்களின் ஒத்துழைப்பு அவசியமாகும். அதற்கமைய நாட்டின் கல்வி முறைமையினூடான அரசாங்கத்தின் இலக்குகளை அடைவதே பிரதான நோக்கமாகும் என பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். அரச அதிகாரிகளுக்கு அடுத்த ஆண்டுக்காக 4000 ரூபாவிற்கு மிகாத விசேட முற்பணத்தை வழங்க அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. பொது நிர்வாக அமைச்சின் செயலாளர் எஸ். ஆலோக பண்டார இதனை தெரிவித்துள்ளார். எதிர்கால வேதனத்தில் கழிக்கப்படும் வகையில் இந்த முற்பண தொகை வழங்கப்படும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதன்படி இந்த முற்பணம் ஜனவரி மாதம் 1ஆம் திகதியிலிருந்து பிப்ரவரி மாதம் 28ஆம் திகதிக்குள் செலுத்தப்பட உள்ளது. இது தொடர்பான நடவடிக்கைகள் அமைச்சின் செயலாளர்கள், மாகாண பிரதம செயலாளர்கள் மற்றும் திணைக்கள தலைவர்களினால் மேற்கொள்ளப்படும் என பொது நிர்வாக அமைச்சின் செயலாளர் எஸ். ஆலோக பண்டார தெரிவித்துள்ளார். நாட்டின் சில பகுதிகளில் இன்று மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. அந்த வகையில் வடக்கு, வடமத்திய, கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களிலும் ஹம்பாந்தோட்டை, மாத்தளை மாவட்டங்களிலும் இன்று பல தடவைகள் மழை பெய்யக்கூடும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. மேல் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி, மாத்தறை, நுவரெலியா மற்றும் கண்டி மாவட்டங்களிலும் மாலை அல்லது இரவு வேளைகளில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அதேவேளை மேல் சப்ரகமுவ, மத்திய, தென் மற்றும் ஊவா மாகாணங்களில் சில இடங்களில் காலை வேளையில் பனிமூட்டமான நிலை நிலவும். மேலும் இடியுடன் கூடிய மழையின் போது பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள போதிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது.
இனி வெளிநாட்டு செய்திகள். அசர்பைஜான் விமானம் விபத்துக்குள்ளானமை தொடர்பில் அந்த நாட்டு ஜனாதிபதிக்கு ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடின் வருத்தம் தெரிவித்துள்ளார். குறித்த விபத்து தொடர்பில் கிரெம்ளின் மாளிகை வெளியிட்டுள்ள அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அசர்பைஜான் விமான நிறுவனத்திற்கு சொந்தமான விமானம் ஒன்று ரஷ்யாவின் குரோஸ்னி நோக்கி பயணித்த போது கடந்த 26ஆம் தேதி விபத்துக்குள்ளானது. குறித்த விபத்தில் 38 பேர் உயிரிழந்ததுடன் காயமடைந்த 2 சிறுவர்கள் உள்ளிட்ட 29 பேர் வைத்தியசாலைகளில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். குறித்த விபத்துக்கான காரணத்தை கண்டறிவதற்கான விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இந்த நிலையில் ரஷ்ய வான் பாதுகாப்பு படை தவறுதலாக விமானத்தை சுட்டு வீழ்த்தி இருக்கலாம் என பல கருத்துக்கள் வெளிவந்தாலும் அசர்பைஜான் ஜனாதிபதி இல்ஹாம் அலியேவுக்கு ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடின் விளக்கம் அளித்துள்ளார். ரஷ்யாவின் குரோஸ்னி, மோஸ்டாக் உள்ளிட்ட நகரங்களில் உக்ரைன் ஆளில்லா விமான தாக்குதலை நடத்தி வருவதன் காரணமாக அதனை முறியடிக்கும் நோக்கில் ரஷ்ய வான் பாதுகாப்பு படையினர் ஈடுபட்டு வந்துள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இவ்வாறான பின்னணியில் குறித்த விபத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கும் காயமடைந்தவர்களுக்கும் தமது வருத்தத்தை தெரிவிப்பதாக ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடின் தெரிவித்துள்ளார். இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை இரவு 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.